Social message. But இது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்கன்ற நெருடல் மட்டும் தான் எனக்கு இருந்தது. பட் அது வித் is கீர்த்தி நீங்கள் சொல்லிட்டீங்க, வித் is இந்த என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டரோட வித் ஈஸோட இந்த சோஷியல் மெசேஜ் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகாக நீங்கள் சித்தரித்து கொண்டு போயிருக்கீங்க. There are no controversies in this film. Culture பற்றி நீங்கள் நிறையா பேசலாம். ஆனால் நீங்கள் கல்ச்சர் வந்து I think exploded into a western culture. So அப்படி இருக்க காலகட்டத்தில் அந்த படம் வந்து ரொம்ப அதை பற்றி நம்ம திங்க் பண்ணி இதை தவறாக சொல்லிட்டோம்னு நினைக்கணும்னு அவசியமும் கிடையாது. So many things are that is happening in this entire society and world which we cannot be scrutinizing and debating about all these things. So we are given an entertainer with meaning. அதுக்கு உதாரணம் சொல்ல போனால் ரெண்டு மூணு இடத்துல சொல்லிட்டு விடைபெறேன். I don't take much of time. இந்த இடத்துல வந்து பிரதீப்போட ஃப்ரெண்டாக வர டிராவிட் மமிதா பைஜுவை பார்த்து பேசும்போது ரொம்ப கிளியராக சொல்லுவார், நீ தான் சோறு தான் தின்றியா இல்லை வேறு எதுவும் தின்றியான்னு கேட்பான். That itself shows some of the people's feeling. உனக்கு என்ன இதயமே இல்லையா, நீ இப்படி தான் இருப்பியா அப்படின்னு கேட்குறத the director's point of view has gone through Dravid to ask that heroine. That is what a director's uh, social consciousness very கிளியராக திங்க் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது, காரில் ட்ராவல் பண்ணும்போது ஓ நீங்கள் தான் தியாகிங்க நாங்களாம் துரோகியான்னு சொல்லி அந்த ஃபீமேல் கேரக்டர் கேட்குற மாதிரி மமிதா கேட்குறது, one second that's a matter. நீங்களாம் தியாகிகள், அவங்கள மட்டும் துரோகிகளா, எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்கிறது. So many things I keep on saying. நான் அந்த படத்தை மூன்றரை தடவை பார்த்துட்டேன். என்ன அது மூன்றரை அப்படின்னா ஒரு கமலா தியேட்டரில் அரை நாள் தான் ஒரு ஒரு ஷோவை வந்து பாதி வரைக்கும் பார்த்து வந்து அது மூன்றரை. So every time I saw the film, every time, no exaggeration, no exaggeration. First time பார்த்ததோட second time இன்னும் பெட்டராக தெரிஞ்சது, தேர்ட் டைம் அதோட பெட்டராக இருந்துச்சு. இப்போ நாளைக்கு ஃபோர்த் டைம் கூட பார்ப்பேன். ஏன்னா every time there is something I'm noticing the film which has been very consciously placed by both Pradeep and Keerthi நான் சொல்லுவேன். ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க இந்த படம் வந்து எவ்ரி வே சோஷியலாக எல்லாமே அவங்க பார்த்துருக்காங்க. இந்த social conscious very clear responsibility இருந்திருக்கு. இது என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளாரிட்டியோட இது நடக்கின்ற ஒன்று. ரெண்டாவது, என் கேரக்டர் மூலமாக அந்த ஆணவ கொலையை பற்றி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நடக்கின்ற ஒன்றை பற்றி தான் அவங்க சொல்கிறாங்க. இந்த டச்சிங் வெரி டெலிகேட்லாம் கிடையாது. நடக்கின்ற ஒன்றை என் கதாபாத்திரத்தின் மூலமாக வெளிக்கொண்டிருக்காங்க. அது கூட கடைசியில் என்னாச்சு, நான் வருத்தப்படுறதா வச்சுருக்காங்க. It is not ரைட்டுன்றதை என் மூலியமாக சொல்ல வச்சுட்டாங்க. நான் எனக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றதை அவர் உணர்ந்து அவர் வச்சுருக்காரு. தாலி கட்டுறது ஒருத்தன், அப்புறம் நீ படம் பார்க்காதவங்களுக்கு ஸ்பாய்லர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்ல நான் சொல்ல தெரிஞ்சு புள்ள பத்து நுண்ணு தரக்கூடியா அப்படின்றதுலாம் that shows Keerthi is responsibility. இதை சொல்லி ஆகணுன்றதை ஃபீல் பண்ணுறாரு. But same time is something புரட்சிகரமாக சொன்னால் கூட இது நடக்கணுன்ற அவசியம் கிடையாது, நடக்கக்கூடாதுன்ற அவசியம் கிடையாது. It can happen, it may not happen, it need not happen, but it can happen. Don't say it can not happen, it can happen. ஏன்னா இன்றைக்கி வந்து என் பையன் வந்து நைட்டு பத்தரை மணி பதினொரு மணிக்கு போனானா எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டால், இல்லை டேடி காஃபிக்கு போனேன். டே பதினொரு மணிக்கு எவனா காஃபி குடிக்க போவான், வந்து அப்படியே குட் நைட் சொல்லாமல் என் ரூமில் போய் லாக் பண்ணிட்டேன்னு கேட்பேன். Daddy I don't drink daddy. டேய் உன்னை ட்ரிங்க் பண்ணேன்னு கேட்டேனா? So it's communication level with youngsters today different. They are different.
அவங்கள விட்டுடணும். They know responsibilities are there, they will be responsible when the parents are there to guide them from the behind. So எனக்கு வந்து கீர்த்தி வந்து கதை சொல்லுமோ அதான் கேட்டேன். கீர்த்தி, நான் வந்து ஒரு அப்பான்னு சொல்லிட்டீங்க, ஹீரோயினுக்கு அப்பான்னு சொன்னீங்க, ஹீரோயினுக்கு அப்பான்னு நான் பண்ண மாட்டேன் கீர்த்தின்னு சொன்னேன். இல்லை இல்லை சார், கதையை முதல்ல கேளுங்கன்னாரு. ஃபுல்லாக வந்து கதையை ரொம்ப பொறுமையாக வந்து சொன்னார். சொல்லும் போது I like the way this character. ரெண்டாவது, இந்த படத்தில் வந்து ஒரு ஜூபிலியன் சரத்குமாரை காமிச்சிருக்காருன்னா it is கீர்த்தி தான். அது கீர்த்தி செதுக்கிய சரத்குமார் தான் இந்த படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க. எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா வேறு மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாம், மை மைண்டுக்கு வேறு மாதிரி நடிக்கலாம்னு தோணியிருக்கும். ஆனால் Keerthy right from the beginning sir உங்களை ஜாலியாக ஒரு மனுஷனை பார்க்கணும் சார். நாங்கள் நிறைய பேர் என்னை ரசிக்க போகிறேன்னா பார்த்து ரொம்ப நாளாக என் கூட நாற்பது வருஷம் ட்ராவல் பண்ணுறேன். அண்ணே, அந்த கையில் வந்து அந்த இது என்னது அது தண்ணி அடிக்கிற சீனில் ஏதோ கை மாட்டிருப்பானே, அப்பளம் அப்பளம் மாதிரி இருந்தது. அதை வச்சுக்கிட்டு எப்படி நான் திங்க் பண்ணீங்க, இப்படி தானே தண்ணி அடிப்பாங்க நிறைய பேர் காரை பார்த்து அப்படின்னு அப்படியே கேட்டுக்கிட்டேன். So lot of things yes thought. அந்த ஜம்ப் பண்ணி போகிறது, ட்ரியோ ட்ரியோ ட்ரியோன்னு சொல்லிட்டு போகிறது. இப்படி என் வாழ்க்கையின் பயணத்தில் வந்து நான் வாழ்க்கை துவங்கினது வந்து சைக்கிளில் தான். அந்த சைக்கிள் பாயின்றதை இந்த இடத்துலையும் பால்வளத்துறை அமைச்சர் ஐயோ வாயில் போட்டுக்கப்பா அது என் தேருன்னு சொல்ல வச்சது. இப்படியே வரிசையாக டைலாக் எல்லா டைலாகும் சொல்ல முடியும் கீர்த்தி. இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம், அதை தனியாக நம்மளாம் உட்காந்து அரட்டை அரங்கு மாதிரி பேசுவோம். Lot of things to speak. And the entire unit, right from the producers and Venkat Sari, Purnima Sari, and uh, Bharat here, the music director, and that's Mamitha. Mamitha இருக்கும் போது தான் சொல்லணும், because I thought you left, I thought you had flown off to Hyderabad நினச்சேன் நான். நாங்கள் என் மனைவி வந்து அவங்க கூட நடிக்கிறேன்னு சொன்னாங்க. அம்மா பொய் சொல்லாதம்மா, அவங்க இன்றைக்கி இங்கே ஃபங்க்ஷனில் இருக்காங்கண்ணே. அப்படியே அங்கே இருக்கேன்னு சொன்னாங்களே, சொல்லுவாங்க அப்படி தான், நான் இங்கே இருப்பாங்க இன்றைக்கி அப்படின்னு. So Mamitha, really the scene I like was talking about Pradeep. I have to give this comment and leave the stage. And uh, before you ask the dude, my dude about Sarathkumar, எந்த டியூடுனா, for me my dude is my father. அந்த கேள்வி கேட்டுறாதீங்க.